அனைத்துலக மொழியாக போற்றப்படும் ஆங்கிலம் கல்வி உட்பட நிர்வாக சேவைகளில் ஆதிக்கம் செலுத்தும் நிலையில் அதில் மாணவர்கள் புலமை பெறுவதற்கான முயற்சிகள் அதிகம் மேற்கொள்ளப்படுகின்றன. அத்தகைய நோக்கத்தோடு சிலாங்கூர் பந்திங்கில் இயங்கும் Banting Blue Wave Cambridge English and Networking என்ற மையத்தினர் TeenEagle அனைத்துலக ஆங்கில மொழி போட்டியை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றனர். ஆங்கில நாவல்கள் உட்பட படங்களை அடிப்படையாக கொண்டு கடந்த பிப்ரவரி மாதம் இயங்கலையில் நடைபெற்ற வினாவிடை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஏற்பாட்டு குழுவினர் வழியாக அடுத்த கட்ட போட்டிக்காக லண்டனில் உள்ள புரூனெல் பல்கலைக்கழகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். எட்டு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களை கொண்டு மூன்று பிரிவுகளாக நடத்தப்படும் இப்போட்டியில் நான்கு தமிழ் பள்ளி மாணவர்கள் உட்பட மலேசியாவைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதில் ஈப்போ எம்ஜிஎஸ் இடைநிலைப் பள்ளியைச் சேர்ந்த உஷேதா ராஜேந்திரன் என்ற மாணவி ஆறு பதக்கங்களை வென்றதுடன் TeenEagle இரண்டின் ஒட்டுமொத்த வெற்றியாளராகவும் அறிவிக்கப்பட்டார்.
நான் படிவம் ரெண்டு எம்ஜிஎஸ் பள்ளியில் படிக்கிறேன். குளோபல் ஃபைனல் TeenEagle போட்டியில் கலந்து பல தங்க மெடல் ட்ரோஃபிஸ் வென்றதில் மகிழ்ச்சி. என்னுடன் என் தங்கை உஷானா ராஜேந்திரன், தானியா ராஜேந்திரனும் கலந்து தங்கம் வென்றனர்.
இதனிடையே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று சகோதரிகள் பங்கேற்ற இப்போட்டியில் உஷானா ராஜேந்திரன் மற்றும் தானியா ராஜேந்திரன் இருவரும் முறையே இரண்டு தங்கங்களை வென்றனர். பிள்ளைகளின் வெற்றி குறித்து உஷேதாவின் தந்தை தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
அதாவது பிரதம மந்திரியின் சிறப்பு உதவியாளர் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அவர் இந்த குழந்தைகளின் பயணத்துக்கு மிக உதவியாக இருந்தார். இதேபோல் எதிர்காலத்தில் குழந்தைகள் பல இன்டர்நேஷனல் போட்டியில் கலந்து கொள்ள ஆசை என்பதை எங்களிடம் சொல்லியிருக்கின்றார். ஸோ மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
இம்மாதம் நடைபெற்ற TeenEagle அனைத்துலக ஆங்கில மொழி போட்டியில் இருபத்தி நான்கு நாடுகளில் இருந்து இருநூற்று ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டனர்.